ஹலோ,
அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்க மேடம்.
அண்ணா ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்ண்ணா.
நல்வாழ்த்துக்கள். நல்வாழ்த்து. ரம்ஜான் முடிஞ்சதா?
என்ன எங்க தொழுகை படிக்கிறோம், தான தர்மம் பண்றோம், அதுதான் உங்க கான்செப்ட் தான்.
எல்லாம் முடிஞ்சதா?
முடியறதுக்கு ஒண்ணும் இல்லை, நாங்க செய்யலண்ணா ரம்ஜான் எதுவும் செய்யல.
ஏன்?
என்ன பெரிய தம்பி வெளியூர்ல இருக்காரு.
சரி சரி சரி.
பாப்பா அவங்க அப்பா கிட்ட இருக்கா.
ம் ம் ம்
சின்னவனும் நானும் தான்.
ம்.
அதனால எதுவும் பண்ணல. நீங்க சொன்ன மாதிரி ஜன்னல் கிட்ட 2 கிளாஸ்ல சின்ன கிளாஸ் பெரிய கிளாஸ்ல தண்ணி வச்சேன்.
சரி.
அப்படி குறையுதே, அரை கிளாஸ் வரைக்கும் குறையுது தண்ணி.
குறையும்னு சொன்னேன்ல உங்ககிட்ட. அது குறைஞ்சா தான் அது தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். தெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அர்த்தம். அடிக்கிற வெயில் கொஞ்சம் குறையும் மேடம். அடிக்கிற வெயில் கொஞ்சம் குறையும்.
வெயிலுக்கே குறையுமா?
அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் குறையும். அந்த காற்றுக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குறையும்.
ஆ
அரை அரை கிளாஸ்லாம் குறையுது அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு 100 அளவு குறையும், ரொம்ப குறையாது.
ஆ
அப்போ இப்படி குறையுது அப்படின்னா தெய்வம் நம்ம வீட்டு நமக்கு சப்போர்ட் பண்ண ரெடியாக வருதுன்னு அர்த்தம். தாகத்தில் இருக்குது, தாகத்தில் இருக்கிற தெய்வம் வந்து நம்மளை மறுபடியும் நம்ம தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஆ.
அந்த தாகம் தீர்க்கிறோம்ல.
இது தாகம் தீர்த்த மாதிரியாண்ணா?
கண்டிப்பா. எதுக்கு தண்ணி வைக்கிறதுங்கிறீங்க? நம்மளுக்கு வயிறு பசி தாகம் இருக்கிற மாதிரி அந்த தெய்வத்துக்கு தாகம் இருக்கும்ல.
ஆனா நீங்க சொன்ன பரிகாரத்துல இது ஒண்ணுதான் நான் செஞ்சேன்.
ம்
நீங்க வந்து ஒழுங்கா முழுமையா சொல்றேன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒழுங்கா ஏதாவது பேசுறதுக்கு நேரம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அதனால 1 2 சொன்னதை வச்சு இது ஒண்ணுதான் செஞ்சேங்கண்ணா.
ம்.
ஆனா வண்டி எனக்கு நல்லா இடிக்க வர மாதிரி வலது பக்கம் நல்லாவே கார் பக்கமா வந்துருச்சு. அது ஒண்ணு நடந்தது.
சரி
வண்டி டூ வீலர்ல வெளியே போனாலே வண்டிங்க இடிக்க இடிக்க வருது. ஒரு கார் நல்லாவே சுத்தமா என்ன இடிக்க வந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, இது வரைக்கும் 10 வருஷமா வண்டி ஓட்டுறேன், அப்படி இல்லைங்கண்ணா.
சரி. அதுக்கு காரணம் கிடையாது.
அது ஒண்ணு. ஆ அது ஒண்ணா.
உங்களுக்கு வந்து இப்போ இருங்க, உங்களுக்கு நடக்கிற குரு ராகு புத்தியா?
ஆமாண்ணா ஆமாண்ணா
குரு நிற்கிறது 8ஆம் இடத்துல நிற்கிறான்.
ஆமாண்ணா.
சரிங்களா? ராகு நிற்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் இடத்துல உங்களுக்கு ராசிக்கு 7ல நிற்கிறான். அப்போ ஆப்போசிட்ல வரவன் இடிக்க வர மாதிரி தான் வருவான். அதுதான் காரணமே தவிர இதை நீங்க ஏன் அந்த விஷயத்த வந்து நமக்கு வந்து மேலே இடிக்கிறதுக்கு போல அது நமக்கு அந்த தெய்வம் காத்து கொடுக்கலாம், காத்து கொடுக்கணும்னு எடுத்துக்கலாம்ல.
ம். அதுதான் அதுதான். ஆனா உங்களை விட முடியாதுண்ணா.
சரிங்களா?
நான் நேத்து தான் யோசனை பண்ணேன்.
ம்
நேத்து ஃபாஸ்டிங் முடிச்சிட்டு இறைவான்ட்டு எப்படி சொல்றது, அந்த ஆத்மா வந்து ஒரு அமைதி உணவை தேடி, அந்த பசி உணவை தேடி அந்த ஆத்மா வந்து அடையிறப்போ மனசுக்குள்ள ஆத்மா அடையுது இல்ல, தவிச்சிட்டு இருக்கிற ஆத்மா அடையிறப்போ உங்க நினைப்பு தான் வந்தது.
ம் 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 ம்
இறைவனா தான் இவரை வந்து நம்மளுக்கு வந்து காமிச்சு கொடுத்துருக்காரு.
ம்
மத்தவங்க பண்றது எல்லாமே பிசினஸ், பரிகாரம், கோயிலுன்ட்டு.
ம் ம்
இந்த அண்ணன் ஒருத்தர் தான் நம்மள கட்டாயமா இந்த அண்ணனால நமக்கு வீடு விற்கும்.
ம்
நம்மளும் வந்து பழைய மாதிரி வந்து கடை வச்சு டெய்லியும் நல்ல ஒரு இது இருந்ததுண்ணா. கடை டிஎஸ்பி டெப்டி கமிஷனர் வரைக்கும் பாராட்டுற அளவுக்கு ஒரு கடை வந்து செயல்பாட்டுல இருந்ததுண்ணா.
ம். ஓ ஓ
ஆமாண்ணா, நீங்க நம்புவீங்களான்னு தெரியல.
இல்ல 8ல குரு இருக்கான் உங்களுக்கு வந்து இப்போ 8ல குரு ராகுவோட சேர்ந்து கேதுவோட சேர்ந்தாங்க. கேது கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பான்ல.
ம்.
பிரச்சனை கொடுத்தாலும் கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பான்.
கேதுவோட சேர்ந்தாவா?
ஆமா, கேல யோகம்ல.
அதான் மறைஞ்சிருச்சுல்ல.
மறைஞ்சாலும் மறைமுகமா வரும்னு அர்த்தம்.
ஓ.
அந்தந்த ரூட்ல வரும். மறைஞ்சு போச்சுன்னா அது வராம போகும்னு அர்த்தம் கிடையாது.
ஆ.
ஒரு கஷ்டத்தை கொடுத்து அதுக்கு பிறகு கொடுப்போம்.
ஓ அப்படின்ட்டு அது இவ்ளோ பெரிய தேல்னா கரெக்டா மணி 12:30 மணி, நைட்டு 12:30 மணி.
ம் ம்
இப்ப நீங்கெல்லாம் தேள் பாத்துருப்பீங்களான்னா, நான் குழந்தையா இருக்கிறப்ப பார்த்தேன், பையனா சின்ன பையனா இருக்கிறப்ப விளையாடிட்டு இருக்கப்ப ஸ்கூல் போறப்ப பார்த்தேன்னு தான் சொல்லுவீங்க என்ன கேட்டா.
ம் ம் நான் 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 அடிக்கடி பார்ப்பேன்.
ஆனா எங்க வீட்டு
எனக்கு ராசி விருச்சிக ராசி இல்லை.
ஓ, நீங்க விருச்சிக ராசின்னு தேள் எங்க வீட்டுக்கு வந்துச்சா?
அப்படி இல்லைங்க.
ஆனா கருந்தேல்லாம் ஒரு போன் சைஸ்ல கருந்தேல்.
ம் ம்
சரி, நோம்பாளிங்களுக்கெல்லாம் சாப்பாடு சமைக்கணுமேன்னு சொல்லி நைட்டே வந்து இஞ்சி பூண்டெல்லாம் கிளீன் பண்ணி வச்சிடலான்ட்டு இஞ்சி பூண்டு கிளீன் பண்ணி வச்சுட்டு கிச்சன்ல இருந்து வெளியே வர நைட்டு மணி 12:30.
ம் ஓ.
தம்பி எங்க ஹால்ல படுத்துட்டு இருக்கிறான். அந்த தம்பிக்கு நேர் எதிர் ஜன்னல்ல இருந்து உள்ள குதிக்குது அப்படியே. எவ்வளவு பெரிய இந்த போன் என்ன சைஸ்ல இருக்கும், ஆண்ட்ரியா போனு, அந்த சைஸ்ல தேள் அப்படியே கருந்தேல்லாம்.
ம் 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 ம்
அது வந்து நல்லா குடுகுடுன்னு போய் அப்படியே சோஃபால போய் மறைய பாத்துச்சே.
ம்
நான் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா எனக்கு முன்னாடி அந்த தேள் போய் எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருக்கும்.
ம்
இல்ல, அது இறைவன் தான். நான் உண்மையிலுமே எனக்கு நல்ல வேளை அந்த தேளை புடிச்சு அடிச்சு கிடிச்சு விரட்டிட்டோம், சாகடிச்சாச்சு.
ம் ம் ம்
அந்த கோழிங்களே கொத்தி கொத்தி ஒரு வழி பண்ணிருச்சுன்னா.
ம்
ஆனா நீங்களாம் நினைப்பீங்க நாம எந்த லெவல்ல போயிட்டு இருக்கிறோம்.
கோழி இருங்க இருங்க. கோழி, கேது, விருச்சகம், காலதேவன் 8 பிரச்சனை.
கோழி,
சரியா?
ஆ
காலதேவன் 8 பிரச்சனை. உங்க ராசி லக்கணத்துக்கு 3ஆம் இடம் முயற்சி. உங்க முயற்சி தடையா இருக்கிற விஷயம் அகன்று விட்டுன்னு அர்த்தம்.
ஆ
சரி, இப்போ 8ல கேது தானே, அந்த அந்த கோழி தானே கொத்தி சாப்பிட்டுச்சு.
ஆமா.
கேதுனாலே இறந்தவங்க வழிபாடு தான். சரியா?
ஆ
கேதுன்னா யாரு? சுடுகாடு.
ஆ
சரிங்களா? சுடுகாட்டுல யார் இருப்பா?
இறந்தவங்க தான் இருப்பாங்க.
கேது கேது உள்ள கேது தசை நடந்தாலே ஒரு விரக்தி கொடுக்கும். ஒரு சுடுகாட்டுக்குள்ள போகாம கொண்டு போகாம வெளியே கொண்டு வராது.
ஓ.
கேது தசை நடந்தாலே சுடுகாட்டு பக்கம் போகாம நம்ம வெளியே வீட்டுக்கு வர முடியாது. எப்படி நான் இதெல்லாம் உணர்றேன்னா, இப்போ எனக்கு ஒவ்வொரு தசா புத்தியில வந்து பாத்தீங்கன்னா அந்தரம் சூட்சம் பிராணம்னு வரும்.
ஆ ஆ. ஆனா நீங்க என்னென்ன உணர்றீங்க?
<laughs>
நீங்க என் அம்மன் சொல்றா, அம்மன் சொல்றா, என் அம்மா சொல்றா, அம்மா சொல்றான்னு 100க்கு 100 நிஜம்ண்ணா. ஆனா நான் எத்தனை பேர்கிட்ட உங்களை பத்தி உங்களை அப்படி பறையேறி இருக்கோம்னா, நீங்க சும்மா சொல்றீங்க.
ஆமா, அப்படியா?
இப்ப சொல்றீங்க கேது புத்தி, அதாவது ராகு தசை நடக்குது, கேது ராகு ஜென்மத்துல இருக்கனால சுடுகாட்டை தாண்டி தான் வருவீங்கன்றீங்க.
ம்
இப்ப நாங்க அப்படிதான் இருக்கிறோம்.
ஆமா.
ஒவ்வொரு வார்த்தை நீங்க வீடியோல சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு யதார்த்தமான உண்மை.
அதாவது ஒரு ஏதோ அதான் சொல்ல இறை அருள் வைங்களாம் மொத்தத்துல.
இருக்கு இருக்கு, உங்ககிட்ட இருக்கு, பயங்கரமா இருக்கு.
நேத்து ஒரு யூடியூப்ல ஒரு கமெண்ட் போட்டிருந்தா ஒரு ஆள் வந்து, நீங்க சொல்ற வீடியோ, நீங்க சொல்ற விஷயத்த வந்து நான் ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி அதை நான் வந்து ஃபாலோ பண்றதா வேண்டாமான்னு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். தன்னை போல ஃபாலோ பண்ணிட்டேன், எனக்கு நல்லா நடந்துட்டு அப்படிங்கிறாரு.
ஐ அடடடடடா, மக்கள் கொண்டாடுவாங்களே, நல்லது நடந்தாலே போதுமே.
ஆமா, தன்னை போல நான் என்னமோ சொல்றாரு அப்படிங்கிற அந்த அந்த கமெண்டோட நான் சேவ் பண்ணி வச்சிருந்தேன், இருக்கட்டும் பாப்பேன் அப்படின்ட்டு. ரொம்ப இதா யதார்த்தமா பேசி போட்டிருந்தாரு, ரொம்ப நன்றி அப்படின்ட்டு. அதெல்லாம் அந்த நேரங்க.
ஆனா எனக்கு அப்படி டைப் அடிக்கலாம் வராது. நான் போன் எல்லாம் எனக்கு எப்படி சொல்றது, சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பாப்பேன், அவ்வளவுதான் தெரியும் எனக்கு.
ம் ம்
நேற்கொண்டு என்னது ஃபேஸ்புக்கு அது இது எதுவுமே எனக்கு ஆப்ரேட் வராதுன்னா, எனக்கு மெசேஜ் அனுப்புறது கேட்கறது இதெல்லாம் வராது.
ம் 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 ம்.
ஆனா எது சரி தவறுன்னு நல்லா கண்டுபிடிச்சிருவேன். அதுலதான் உங்களை பிடிச்சேன்.
இப்போ ஒண்ணும் இல்ல, இப்போ ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னால எனக்கு நின்னது ராகு சூட்சமத்துல ஒரு மணி நேரம்.
ம் ம்
ராகுனா பாம்பு.
ம்.
அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னால நான் அப்படியே வண்டி எடுத்து வெளியே வரேன், என் முன்னால பாம்பு கிராஸ் ஆகுது. அப்போ நான் உடனே கனெக்ட் பண்றேன், அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னால பாம்பு கிராஸ் ஆகுது, ரைட், அப்போ ராகு உள்ள வரான்.
ஓ,
இப்படித்தான் நான் உணர்ந்துக்கிறது. அதனாலதான் இந்த அமைப்பு வரும்போது உங்களுக்கு இது உள்ள வரும்னு நான் அழாம சொல்ற காரணம் அதுதான்.
ஆனா உங்களுக்கு நடக்கிறதாவது உங்க அனுபவம், நீங்க கண்ணால பாக்குறீங்க எல்லாமே, அது ஓகே. மத்தவங்களுக்கு சொல்றீங்களே, நான் நேர்ல பார்த்த மாதிரியே பேசுறீங்களேண்ணா?
நேரில் பாத்திர மாதிரி பேசுறேன்னா மேடம், அது வந்து இறையருள் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அதான் உண்மை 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 உண்மை. அது உங்க முகத்திலேயே அந்த அந்த இது இருக்கு, அந்த லட்சணம்.
ம்.
இப்போ ஒரு மரம், கொய்யா மரம் ஒண்ணு இருக்கு எங்க வீட்டுல இருந்து பார்த்தா வெளியே தெரியுது ஒரு கொய்யா மரம்.
கொய்யா மரம் வச்சு எத்தனை நாள் உங்க வீட்டு மரம் இருக்கோ கொய்யா மரம்?
எங்க வீட்டுக்குள்ள உட்காந்து பார்த்தாக்கா அந்த கொய்யா மரம், அதாவது 3 வழி தடத்துல
சரி.
தெரியுதா? அந்த கொய்யா மரத்துல ஒரு கிளை உடைஞ்சி அது பாம்பு வந்து இது மாதிரி தலை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி
ம் ம் ம்
பாம்பு, அது கிராஸ்ல இருந்து சைட்ல இருந்து பார்த்தா நமக்கு எப்படி தெரியுமோ அது மாதிரி வந்து பாம்பு படம் எடுத்துட்டு இருக்கிற மாதிரி அந்த கிளை வந்து ஒண்ணு எனக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும்.
ம்
எனக்கு வந்து ஒரு ஒரு சிநேகித அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து நல்ல பாம்பு கண்ணு.
ம்
அந்த அம்மா உடம்புல வந்து அவங்க குலதெய்வம் இருக்காமா.
ம் ம்.
அந்த அம்மா கிட்ட, அந்த அம்மா எனக்கு வந்து ரொம்ப நேர்மையா நான் இருக்கேன்னு சொல்லி அந்த அம்மா என் மேல ரொம்ப ஒரு அஃபெக்ஷன் அந்த அம்மா.
சரி சரி.
அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, அந்த அம்மாட்ட நான் சொல்றேன், எனக்கு என்னமோ தெரியல, அதுல அந்த பாம்பு உருவமே தெரியுதுங்க அந்த கொய்யா மரத்துக்கிட்ட.
ம்.
அதாவது 3 வழியில இருக்கு அந்த கொய்யா மரம்.
இருங்க, அது கிழக்கு திசையில இருக்கா?
வடக்குல, வீட்டுல இருந்து பார்த்தா வடக்கு.
வடகிழக்கு. வடக்கு இல்ல, வடகிழக்கு.
வடக்கு, வடகிழக்கு, வடகிழக்கு, ரைட்டு, வடக்கு.
வடகிழக்கு. சரிங்களா? குரு வந்து வடக்கு திசைக்கு அதிபதியா?
ஆமா
உங்க ஜாதகத்துல வந்து மேசராசியில உட்காந்துருக்கானா?
ஆமா.
மேசராசி கிழக்கு உண்டான கிரகமா, கிழக்கு உண்டான ஸ்தானமா?
ஓ,
வடக்கும் கிழக்கும் சேர்ந்தா வடகிழக்கு.
புரியுதுங்களா?
அச்சோ! நாங்க சொல்றோம், நாங்க ஆரம்பிச்சா நீங்க முடிச்சிடுறீங்க. அட கடவுளே! எப்படின்னா நீங்க?
அதாவது ஒருத்தர் வந்து என்ன பேச வருவாங்க, அடுத்து என்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத நீங்க பேசுற அந்த தோணிப்புல வச்சு அந்த இறைவன் எனக்கு கொடுத்துருவான். அடுத்து இதை கேட்பாங்க சொல்லிடு அப்படின்ட்டு.
அண்ணா அண்ணா எனக்கு உங்களுக்கு அண்ணா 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 எவ்வளவு சொல்றீங்களா, உங்களுக்கு உதவி செய்யணும்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
ஏன்?
எல்லாருமே ஒரு காசு கொடுத்து சரியா 1000மோ 500 நீங்க சொல்ற ஃபீஸ் கொடுத்து ஜாதகம் பாக்குறாங்க.
ம்
சரி, ஒரு வழி நல்ல நிலைமைக்கு வந்துடுறாங்க.
ம்
அதோட உங்களுக்கும் அவங்களுக்கான பாண்டு முடிஞ்சிருச்சுண்ணா. ஆனா நான் வந்து உங்க கூட பிறக்காத உங்க அக்கா மாதிரி, என்னை விட என்ன உங்களோட வயசு அதிகம் தான் இருக்கும், 50 பக்கம் இருக்குன்னு வைங்க.
ம் ம் இல்ல வயசு, ஆமா ஆமா, எனக்கு வயசு 46 தான். ம்
உங்களோட அது தெரிஞ்சுக்கிட்டோம், வயசு அதிகம் தான் இருக்கு. ஆனா மரியாதைக்கு அண்ணன் கூப்பிடுறேன்னா நீங்க கொஞ்சம் ஒரு இதா இருக்கிறீங்கன்னு சொல்லி.
ம் ஏ பரவாயில்ல, தப்பு இல்லை. அதாவது ஒருத்தர் முகத்தை பார்த்து பேசுறதுக்கு முன்னால ஆரம்பத்துல வயசு கம்மி அதிகம் கணக்கு பண்ணக்கூடாது. முதல்ல அண்ணன்னு சொல்லிட்டேன்னா கடைசி வரை அண்ணன்.
அண்ணன் தான்.
முதல்ல வந்து அக்கான்னு சொல்லிட்டேன்னா கடைசி வரை அக்கா. சரிங்களா? முதல்ல வந்து தம்பி வாடா போடான்னு பேசினா கடைசி வரை வாடா போடா, அவ்வளவுதான்.
சரி,
இது என் பாயிண்ட்.
ரைட்டு. அது
நான் என்னை விட சின்ன பசங்கள்லாம் நான் வந்து எப்படி கூடுவேன்னா அண்ணன் சில பேரை முதல்ல சொல்லிட்டேன்னா கடைசி வரை அதுதான்.
ஏன்னா ஒரு வாழ்க்கையை தேடி குடுக்கறது வந்து ஒரு அண்ணன் ஸ்தானம் தான் செய்ய முடியும்.
முதல்ல
சரியா? அது இல்லாம என் ஜாதகத்திலேயே அண்ணன் தான் எனக்கு வந்து சரி வரும்னா அந்த அண்ணன் உங்களையா நாங்க நினைச்சுக்க வேண்டியதுதான்.
ம் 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 சரி, எப்படி எடுங்க. உங்க ஜாதத்துல வந்து உங்க ஜாதத்துல வந்து சனி எங்க நிக்கிறான்? லாபத்துல நிக்கிறானா?
ஆமா, 11 இல்ல.
5 கூடைய சனி லாபத்துல நிக்கிறானா?
ஆமா
கடகராசி. சரிங்களா?
ஆமா.
அந்த சனியே வந்து 6ஆம் அதிபதி, 6ஆம் இடங்கிறது பிரச்சனை, 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம். அவனே வந்து லாபத்துல நிற்கிறான். சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தொலைவில் இருக்கிற கிரகம், கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை கனெக்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
இப்ப நீங்க என்ன, நான் உங்களை பார்த்ததில்ல, நீங்க என்ன பார்த்ததில்ல. நீங்க என்ன வீடியோல பார்த்திருப்பீங்க, அவ்வளவுதான்.
ஆமா
நேர்ல பார்த்ததில்ல. நான் உங்களை நேர்ல கூட பார்த்ததில்ல.
ஆமா.
அப்போ தொலைவில் இருக்கிற யாரோ ஒருவர் நம்மளுக்கு சகோதரனாக மாறி நம்மளுக்கு வந்து சில உதவிகள் பண்ணுவாங்க. அது நமக்கு சக்சஸ் ஆகும். சரி, சக்சஸ் ஆகுமான்னா உங்க லக்கணமும் ராசியும் எனக்கு லாபமா வருது. சனி நிற்கிற அந்த ராசி வந்து என்னுடைய ஜாதகத்துக்கு வந்து சாமி இறைவனுக்கு உண்டான ஸ்தானமா வருது.
ஓ. ம் ம்.
அப்போ பாருங்க, உங்க ஜாதகப்படி அது 5ஆம் இடமா வருது, குலதெய்வமா வருது. என்னுடைய ஸ்தானம், என்னுடைய ராசிப்படி பாத்தீங்கன்னா, என்னுடைய ஜாதகப்படி உங்க ஜாதகத்துல அந்த சனி நிற்கிறது 9ஆம் இடத்துல நிற்கிறான். அப்ப 5 9 சம்பந்தப்பட்டு அப்ப அதிர்ஷ்டம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து தேடி வந்துடும். என்ன சனி நிக்கிறதுனால கொஞ்சம் காலதாமதம், அவ்வளவுதான்.
சரி, அதான் காலதாமதம். நானும் உங்களுக்கு உதவியா இருக்கணும். எந்த வகையிலனா, ஒரு மகளுக்கு திருமணம் பண்றதுன்றது பெரிய கடமை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது வந்து எப்படி சமுதாயத்துல நாங்க ஜெயிச்சு நிக்கிறதுக்கு ஒரு அடையாளம் அது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா எனக்கும் நானும் அந்த ரணத்துலதான் இருக்கேன்.
ம் ம்
கட்டாயமா என்னால முடிஞ்ச அமௌண்ட் நான் வந்து கொடுத்தே ஆகணும்ன்றது எனக்கு ஒரு வைராக்கியம், லட்சியம்.
சரி சரி சரி.
அது வந்து அதுக்காக நான் ரெடி ஆயே ஆகணும். அது அது சொல்லுங்க. அது பணம் எனக்கு வந்து, எனக்கு ஒரு டைம் லாட்ரி சீட்டும் கிடைச்சது. நான் ஒரு 5000 ரூபாய் பணம் கிடைச்சது.
கிடைக்கும் கிடைக்கும். ஆனா அதை நீங்க ஆழமா யோசிக்க கூடாது.
ஆழமா யோசிக்கல, ஆழமா நிஜமா யோசிக்கல.
<laughs> அதாவது வந்தா வந்தா வருது, போனா போகுது.
நானா போய் வாங்கல, அந்த பொண்ணு கூப்பிட்டு கொடுத்தா.
கடைக்கார பொண்ணு, நான் சும்மா அங்க ஜூஸ் குடிச்சு நின்னுட்டு இருந்தேன். பக்கத்து கடை லாட்டரி சீட் கடை. அந்த பொண்ணு வந்து அக்கா என்றக்கா ஒண்ணு வாங்கக்கா ஒண்ணு வாங்கக்கா அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி கொடுத்தா அந்த பொண்ணு.
அது சில நேரம் அதிர்ஷ்டம் இப்படிதான் தேடி வரும். நம்மளா பெரிய அதிர்ஷ்டம் வருதுன்னு சொல்லி நம்ம ஓடணும்னா அந்த அதிர்ஷ்டம் வந்து துரதிர்ஷ்டமா மாறும்.
நான் ஓடல. ஆனா உங்ககிட்ட தெய்வ வாக்கா நான் கேக்குறேன் என்னன்னா, எனக்கு அந்த வகையில ஒரு அமௌண்ட் வந்தா கூட நான் எப்படியோ ஒண்ணு தலை நிமிர்ந்து நின்னுருவேனே, இறைவன் நீ பிச்சை போடுற மாதிரி நீ உதவி செய்யற மாதிரி செய்யுன்னு கேக்குறேன்.
ம் ம்
அதுக்கு உண்டான கால நேரம் ஏதாவது இருக்கான்னு சொல்லுங்க.
இல்ல ஒண்ணும் இல்ல, 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி மாறட்டு ஒரு சின்ன மாற்றம் கிடைக்கும்.
சரிங்கண்ணா.
ஏன்னா குரு பெயர்ச்சி மாறினாதான் குரு வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து லக்னத்துக்கு படி 8ல நிற்கிறான். 8ல மறைஞ்சு நிற்கிறான்னாச்சுன்னா குரு பகவான் ஒளிஞ்சு நிற்கிறான். பணத்துக்கு உண்டான கிரகம் வந்து புதஞ்சு கிடக்குது, அடிபட்டு கிடக்குது, சேதாரமா இருக்குது, நம்மளுக்கு யோகமா இல்லைன்னு அர்த்தம்.
ஆ. ம்
8ல குரு நிற்கிறான்னா கடல்ல இருக்குது, அசிங்கப்பட்டு நிற்கிறோம்னு அர்த்தம்.
ம் ம்.
சரிங்களா? இன்னொன்னு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, எங்க ஊர் பாச சொல்லணும்னா உங்க குரு செத்து போயிருக்கான்னு அர்த்தம்.
ஆமா, அப்படியே அடிச்சு சொல்லுவீங்க. தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிற மாதிரி பேசுறீங்க.
சரிங்களா?
அப்பா.
ஆமா, 8ல குரு இருக்கான்னா கணக்கு அதுதான். அந்த குருவோட தன்மை என்ன? 9ல குரு இருக்கான்னா தெய்வ அனுக்கிரகத்தோட உட்காந்துருக்கான்னு அர்த்தம். ஏன்னா 9ஆம் இடங்கிறது தெய்வ அனுகூலம். 8ஆம் இடங்கிறது வந்து ஆஸ்பத்திரி, சுடுகாடு, இடுகாடு, அது போக வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு அடியில புதைச்சி வைக்கிறது, இது எல்லாமே 8ஆம் இடம் தான்.
ம்
அதுல குரு நிற்கிறான்னா நம்ம குரு அப்படியே தான் இருக்கான்னு அர்த்தம்.
ம்
செத்து போய் சுண்ணாம்பாகி அடிபட்டு நிற்கிறானா, சேதாரம் கேதோட நிற்கிறான், சுடுகாட்டிலேயே உட்காந்துருக்கிறான்.
ம் ம் ம்
சரிங்களா? உங்க ஜாதத்துல வந்து குரு வந்து கேதோட நிற்கிறான் அப்படின்னாச்சுன்னா என்ன அர்த்தம்னா, கேதுன்னா சுடுகாடு, குரு சேர்ந்து நிற்கிறான்.
ம்.
உங்க வீடு எங்க இருக்கு? சுடுகாடு பக்கத்துல இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா, பக்கம் தான் இருக்கு கொஞ்சம்.
இருக்குங்களா? அவ்வளவுதான். அப்போ உங்க ஜாதகப்படி குரு பகவான் இருக்கிற இடம் சுடுகாடு. நீங்க அப்போ அந்த ஊரோட அந்த இடம் பாத்தீங்கன்னா வடகிழக்கு திசையா வரும்.
ஆமா ஆமா ஆமா.
வருதா? கரெக்ட் தானே? அப்போ இதுதான் நம்ம ஜாதக அமைப்பு.
கரெக்ட்.
அப்ப நம்ம இப்ப ஜனன ஜாதகத்துல வந்து குரு செத்துட்டான்னு வைங்களாம், செத்து போன குருவை எழுப்ப முடியுமா?
ம்.
சரி, குருங்கிற விஷயத்த இப்படி எடுங்க. நம்ம உயிர் உள்ள மூச்சு காத்து விடுற மத்தியில அது குரு தான்.
ஓ
நம்ம படைச்ச கடவுள்னு சொல்ற மத்தியில அதுவும் குரு தான்.
சரி, ஜீவ சமாதி ஓகேவா?
ஜீவ சமாதிலாம் ஆகவே ஆகாது.
எப்படின்னா அவங்கதான் மறைஞ்சிட்டாங்கல்ல.
இல்ல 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 இல்ல, மறைஞ்சிருக்கிறாங்க மேடம். அதாவது இதுலதான் நீங்க, அதாவது ஜீவ சமாதியிலே வந்து தன்னால வந்து உயிரை வந்து ஒரு நான் இன்னைக்கு இத்தனை நாள்ல நான் செத்துருவேன்னு சொல்லி உட்கார்ந்து ஜீவ சமாதி ஆகுறாங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது.
ஆ.
இயற்கையாவே தூங்கிட்டு இருக்கும்போது குரு செத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டு மூணு வித்தியாசம் இருக்குது. நம்ம எல்லா குருவையும் ஒண்ணு கூட
சரி, எந்த எனக்கு ஜீவ சமாதி ஆகுமா? எனக்கு எங்க போனா பளிச்சுன்ட்டு வேலை ஆகும் அப்படி சொல்லுங்க பாப்போம்.
உங்களுக்கு வந்து நீங்க வீட்டுல மட்டும் கும்பிடுங்க, அங்கேயே பளிச்சுன்னு வேலையாகும். நீங்க காட்டுக்கும் போக வேண்டாம், எங்கேயும் எந்த சாமியும் கும்பிட வேண்டாம். ஏன்னா உங்க ஜாதகத்துக்கு கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு வந்து 4க்கும் 7க்கும் உடையவன், அதாவது பாதகாதிபதி கேந்திராதிபதி.
ம்.
அப்போ குருன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து உங்களுக்கு மைனஸ் மட்டும்தான். நான் இது அதனாலதான் நான் சொல்றேன், நான் வந்து குருவை வந்து பலர் தினுசா பிரிக்கிறேன். உங்களுக்கு நான் என் வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் குருவை வந்து பிரிக்கிற விதமே
தெரியுமே, பிரிச்சு பிரிச்சு மேய்ஞ்சு வச்சிருக்கிறீங்க குருவ.
தனித்தனியா அக்கக்க பிச்சு போட்டிருப்பேன். ஏன்னா குருங்கிற விஷயத்த இப்ப ஒண்ணு வேண்டாம்.
ஆ
இப்போ குருங்கிறது உங்க லக்கணத்துக்கு 4க்கும் 7க்கு உடையவனாச்சா, 4ஆம் இடங்கிறது வண்டி வாகனம் வீடு வாசல், இது பொதுவா நம்ம சொல்றது.
ஆ
அதுல 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உயிர் உள்ள ஜீவன் அப்படின்னா 4 கால் ஜீவன்.
ஆ.
4 கால் ஜீவன் செத்து போச்சா அதை வீட்டை வச்சு வழிபாடு செய்றீங்களா, அதை ஒரு போட்டோ வச்சு வழிபாடு செய்றீங்களா, அது யோகம்.
அப்படியா?
ஆமா, நாலாம் இடங்கிறது என்ன? நாய், ஆடு, மாடு, இந்த அமைப்பு. ஒரு நல்ல நான் மாடு ஆசைப்பட்டு வளர்த்துட்டு இருப்போம், ஒரு நாய் வளர்த்துட்டு இருப்போம், திடீர்னு செத்து போவோம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்?
ம்.
அந்த நாயை கொண்டு பக்கத்திலேயே போச்சு வச்சிருப்போம்.
ம்.
அந்த நாயை நம்ம கும்பிட்டாலே அது யோகம். ஏன்னா அதுவே நம்ம குரு. ஏன்னா ஜீவன் தானே அது. அந்த ஸ்தானம் தான், அந்த ஸ்தானத்துக்கு.
சரி, இப்ப கோழி ஒண்ணுதான் இப்படி புதைச்சிருக்கேன். கோழி ஒண்ணுதான் இப்படி புதைச்சிருக்கேன்.
ஆமா, அதான் சொல்றேன். அந்த நாய் தானே மேடம். அந்த நாய்க்கும் ஆட்டுக்குட்டிக்கும் ஸ்தானத்துக்கு தானே குரு அதிபதியா வரான் உங்கள் ராசிக்கு.
ஓ!
பொதுவா எடுக்கிற விஷயம் வேற.
சரி, நான் இப்ப எனக்கு ராகவேந்திரா ஓகேவா?
பொதுவா எடுக்க
1 2வது.
ராகவேந்திரர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஓகே. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்க ராசி லக்கணம் வந்து பாத்தீங்கன்னா புதன் சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்துட்டு, புதனின் அம்சத்துல எந்தெந்த ஜீவ சமாதி மகான்கள் இருக்கிறாங்களோ அவங்கள போய் வழிபாடு செய்யுங்க.
ம்.
முருகன் இருங்க வரேன்.
அது தெரியல, சொல்லுங்க. எனக்கு சொல்லுங்க.
முருகன் சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, இவர் இந்த தம்பி அப்படின்னு பேசுவார்ல, அவர் பேர் மறந்து போச்சே, வயிறு தொப்பையா வச்சுட்டு பேசுவார் பாருங்க,
இவரு கிருபானந்த வாரியார்.
கிருபானந்த வாரியார். அவர் வந்து உங்களுக்கு செட் ஆவாருங்கட்டா இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா உங்க ஜாதகத்துல வந்து செவ்வாய் எங்க நிற்கிறான்?
செவ்வாய் வந்து எங்க நிக்கிறாருன்னா 12ல.
12ல. அப்ப அவர் செட் ஆக மாட்டாரு,
கேது நட்சத்திரத்துலதான் நிக்கிறாரு.
செட் ஆக மாட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா 3க்கு 8 கூடையவன் கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்கு வந்து செவ்வாய் யோகத்தை ஒரு நாளும் செய்ய மாட்டான்.
ம்.
அப்ப அதே அம்சத்துல அதே வம்சத்துல பிறந்த அதே வம்சத்துல அந்த முருகனை வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிற அந்த தெய்வத்தின் பேர்ல இருக்கிறவன் மட்டும் எப்படி வழிபாடு செய்வான்? எப்படி நமக்கு யோகத்தை கொடுப்பான்?
சரி. சரி, அது வேண்டாம்.
கொடுக்க மாட்டான்.
ம்.
ஆனா இக்கட்டான சூழ்நிலை வரும்போது மட்டும் காத்து கொடுப்பான்.
ஓ! ம்.
சரிங்களா? அப்பவும் 4 அடி அடிச்சு தான் காத்து கொடுப்பான்.
ம். ம். ம்.
4 பேர் நம்ம 4 பேர் அடிக்க வர்றாங்க போது நம்ம போய் தஞ்சம் போகும்போது நீ ஏன்டா அவன் சண்டைக்கு போனான்னு சொல்லி நம்மள 4 அடி அடிச்சு, அதுக்கப்புறம் அவனை 4 அடி அடிச்சு நம்மள வெளியே விட்டு விடுவான்.
ம். ம். ம்.
நம்மளை வந்து அடி வாங்காம நம்மளை வந்து நம்மளுக்கு இப்பெல்லாம் முதுகு கொடுப்பானா, முதுகு கொடுத்து நம்மளை வெளியே கொண்டு வர மாட்டான். இது குருவின் தன்மை உங்க ஜாதகத்துல. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இயற்கை வழிபாடுன்னு சொல்லக்கூடிய நார்மலா இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், நான் இப்ப நான் யார் விட்ட சொல்றேன், விநாயகர், ஆஞ்சநேயர், முருகன், முத்தாரம்மன், இந்த மாதிரி தெய்வம் உங்களுக்கு வழி கொடுக்க கை கொடுக்குமா?
ம். ம்.
கண்டிப்பா கொடுக்காது. ஏன்னா அது பாதகம்.
அச்சச்சோ!
சரிங்களா? அப்ப யாருதான் உங்களுக்கு கை கொடுப்பா?
ம்.
வீட்டிலே இறந்த தாய் வழியில் உறவில் இறந்த, கணவர் வழியில் உறவில் இறந்த, சரிங்களா, கணவர் குடும்பத்திலே உள்ளவங்க, இல்லைன்னா உங்க அம்மா வழியில உள்ள குழந்தை உங்க வீட்டுல இறந்திருக்கும்.
ம். ம். ம்.
அம்மா இல்ல, இப்ப இல்ல, பாருங்க, லக்கணத்துக்கு 4க்கும் 7க்குடையவ குரு வந்து 8ஆம் இடத்துல நிற்கிறான். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தாய் ஸ்தானத்துக்கு வந்து 5ல வந்து கேதுவோட சேர்ந்து நிற்கிறான். அப்போ அம்மா ஸ்தானத்துக்கு 5, அம்மா உங்க அம்மாவோட குழந்தை, அப்போ உங்களுடைய சகோதர உறவு ஒண்ணு பிறந்து இறந்திருக்கும். அதை வழிபாடு செய்யுங்க. ஆண் ராசியில இருக்குது, ஆண் தெய்வமா இருக்கும்.
ஆமா, ஆமா. எங்க அம்மாவுக்கு ஒரு பையன் வந்து இறந்துருச்சு.
அவங்கள கும்பிடுங்க, அவங்க மட்டும்தான் உங்களை காப்பாத்துவாங்க.
அவங்களுக்கு பேர் கீர் எதுவும் தெரியாதே நான் உங்களுக்கு பேரெல்லாம்.
இந்த எதுவும் வேண்டாமே, எதுக்கு பேரு? நான் தான் வீடியோல தெளிவா சொல்றேனே, பேரு வேண்டாம், ஆளும் வேண்டாம், போட்டோ வேண்டாம்.
ம்.
உங்க வீட்டுல இந்த அமைப்பு, உங்க ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்குது. அப்ப அவங்க இந்த வீட்டுல வந்து எனக்குன்னு காக்குறதுக்குன்னு எந்த யார் ஜீவாத்மாவா இருக்கீங்களோ அவங்க என்ன காத்துக்குங்கன்னு சொல்லி தண்ணி மொந்து வைங்க.
ஓ, அப்படி சொல்லணுமா?
இப்ப அதுலயே பாருங்க, கேது சம்பந்தப்பட்டிருக்கான், பாட்டி உள்ள வந்துரும்.
அம்மா பெத்த பாட்டி.
கேது சம்பந்தம் அம்மா பத்த பாட்டி உள்ள வந்துரும். அப்ப அம்மா பத்த பாட்டியும் அங்கே வந்து பாருங்க, உங்க அம்மாவோட அம்மா, உங்க அம்மா பெத்த உங்க அம்மாவோட அம்மா உங்க அம்மாவுக்கு பையன்.
ம்.
அப்ப பாருங்க, உங்களுடைய பாட்டியும் உங்களுடைய சகோதரன் தான் அவங்களை காக்க முடியுமே தவிர கடவுள் வருவாருன்னா கண்டிப்பா வரமாட்டார். நான் உணர்ற விஷயங்கள் இது, எனக்கு சொல்ற விஷயம், எனக்கு இந்த
அப்ப அம்மா இல்ல கரெக்ட். நீங்க என்ன உணர்றீங்க? நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க? வைரத்தை கையில குடுத்துட்டு ஏதோ என்னால முடிஞ்சதுன்றீங்க. ஆனா குடுக்கறது வைரமா குடுக்குறீங்க.
ஆமா.
அச்சோ அப்பா, நீங்க உண்மையிலுமே நான் நீங்க மிராக்கல்னா உங்களை விடவே கூடாதுண்ணா. எனக்கு எப்படியா சீக்கிரம் வீடு விற்கணும். நான் வீடு விற்கணும். நான் உங்களுக்கு அமௌண்ட் கொடுத்து மத்த கிளைண்ட் மாதிரி நான் இல்லாம பரவாயில்ல இந்த அம்மா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நான் இருக்கணும்.
ம்
நான் எனக்கு எப்போ சரி நீங்க சொன்ன மாதிரி குரு வரைக்கும் காத்துட்டு இருக்கிறேன் ஒண்ணு. ரெண்டாவது எனக்கு பரிகாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா
ம் இப்ப எதுக்கு இந்த குரு வரை காத்திருங்க நான் சொல்றேன்னா, அப்ப குரு தான் யோகம் இல்லைன்னு சொல்றீங்களே, அந்த குரு வர வரை நான் ஏன் காத்திருக்கணும்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது கேள்வி என்ன பதில் என்னாச்சுன்னா, பொதுவா என்னதான் நம்ம என்னதான் வந்து நம்ம குடும்பத்துல உள்ள வழிபாடு செய்யற நம்ம வீட்டுல பிறந்து என்ன தாத்தா பாட்டி கும்பிட்டாலும் இந்த இயற்கைக்கு உண்டான கடவுள்.
ஆ.
இப்ப நீங்க கேட்டீங்களா முத்தாரம்மன், முத்தாரம்மன் மற்ற தெய்வங்கள்லாம் இங்க சொல்றோம், நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு ரேசா எட்டி பார்க்கணும், நம்மளை எட்டி பார்க்கணும்.
ம். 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 எட்டி பார்க்கும். இப்ப நான் சொல்லிட்டேனே, நான் இப்போ தாலி வாங்கி
இருங்க, அந்த தெய்வம் நம்மளை எட்டி பார்க்கும் பொழுது அப்போ நம்ம ஜாதகத்துல இருக்கிற குருவும் அந்த குருவும் பேசிக்குவாங்க.
ஆ. ஆ.
ஜாதகத்துல இருக்கிற இறந்து போன குருவும் இயற்கையை படைச்ச அந்த குருவும் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசும்போது, சரிப்பா இந்த ஜாதகருக்கு என்ன பண்ணலாம், சரி இதை பண்ணு இதை பண்ணு, எப்படி பண்றது, வழிபாடு செய்யறானா நல்லா வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறான், சரி கொடு.
ம். ஆ.
அந்த இறைவன் போய் அந்த தெய்வம் அதானே கேட்கும். நம்ம வீட்டுல இருக்க தாத்தா பாட்டி நம்ம கும்பிட சொல்றோம், சகோதரன் கும்பிட சொல்றோம். அவங்க போய் என்ன கேட்பாங்க, எனக்கு வந்து இந்த வீட்டுல எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு பசியா இருக்குது, எனக்கு எதாவது வாங்கி கொடுன்னா நான் எங்கப்பா வாங்கி கொடுக்குறது, உன் ஜாதகத்துல உன் ஜாதகப்படி அந்த குரு மறைஞ்சு நான் மறைஞ்சிருக்கிறேன், நான் போய் சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்றது, கஷ்ட காலங்கள் வரும் வரை உன்னால எவ்வளவு கஷ்டப்பட்டுமே கஷ்டப்படுத்திக்க, கஷ்டப்படுத்திக்கன்னு அந்த தெய்வம் சொல்லும். ஆனா இவங்க கஷ்டப்படுத்த மாட்டாங்க, இவங்க அழுவாங்க.
ம்.
என்னடா அந்த இப்போ ஒண்ணும் இல்ல, ஏன் உங்க வீட்டுல வந்து உங்க அம்மாவுக்கு ஒரு பையன் பிறந்து இறந்துருக்கணும்?
ம். அது நீங்க சொல்றீங்களே, எனக்கு அதுதான், அது ஆண் தெய்வம்ன்றீங்க பாத்தீங்களா? டேங்க அப்பா, நீங்க தான் உண்மையிலுமே. அண்ணா உங்க.
இல்ல அதான் சொல்றேன், எது